விருச்சிக ராசி நபர்களுக்கு இந்த வார பலன். வார ஆரம்பத்திலேயே பார்த்தீங்கன்னாக்கா சந்திராசிரமங்கிற ஒரு சூழ்நிலை ஆரம்பிக்குது. சந்திராசிரமங்கிற ஒரு சுச்சுவேஷன் வந்து விருச்சிக ராசி நபர்களை பொறுத்தவரை இந்த வாரத்தில் பெரிய அளவுக்கு பாதிப்புங்கிறதெல்லாம் இருக்காது. ஏதாச்சும் உங்களுக்கு ஒரு குழப்பமான ஒரு விஷயங்கள், அதாவது சின்ன சின்ன விஷயத்தில் இருக்கும், பெரிய விஷயத்தில் ஒன்றும் வராது. காரணம், சந்திரன் ஒன்பது கோடி கிரகம் விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் பாக்கியாதிபதி. அதே அட்டமாதிபதியான புதன் இப்போ ஒன்பதுல இருக்குது. அப்போது ஒன்பது எட்டும் பரிவர்த்தனையில் இருக்குது. அதனால் பெரிய அளவுக்கு பெரிய விஷயங்கள்லாம் பாதிப்பு தராது. அதையும் தாண்டி ஏதாவது சின்ன சின்ன விஷயங்கள் குழப்பங்கள் இருந்துச்சுன்னா சரியான ஒரு திட்டம் போட்டும் ஒன்றும் கை கொடுக்குற மாதிரி தெரில, ஒரு குழப்பமாக இருக்குது, நமக்கு எதாவது நஷ்டம் வர்ற மாதிரி தெரியுது அப்படிங்கிற மாதிரி ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அந்த ஒரு விஷயங்கள் மட்டும் ஒரு ரெண்டு நாளைக்கு தள்ளி வச்சிடலாம். திங்கள் செவ்வாய் ரெண்டு நாள் கணக்கில் தள்ளி வச்சிடலாம். அதர்வைஸ் இதுதான் சின்ன சின்ன பாதிப்பு தான், மற்றபடி சந்திராசிரமத்தில் பெரிய இதெல்லாம் இருக்காது. ஒரு சில நபர்களுக்கு இந்த சந்திராசிரம நாட்கள்லேயே ஏதேனும் ஒரு ஆதாயம் கிடைக்கும். ஆதாயம், வரவுகள், ஏதேனும் ஒரு சோர்ஸு, மறைமுகமான ஒரு ஆதாயங்கள் ஏதேனும் ஒரு விதத்தின் வழியாக எப்படியோ கிடைக்கும். ஒரு சில நபர்களுக்கு இந்த வார கணக்கில் சந்திராசிரம நாள்லேயே கிடைக்கும் சில நன்மை, மகிழ்ச்சி. கொஞ்சம் அதாவது பார்த்தீங்கன்னாக்கா எப்பயோ நஷ்டப்படுறது கூட இப்போதைக்கு ஒரு லாபம் கிடைக்கலாம். அந்த மாதிரியான கணக்கு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அடுத்ததாக இதே வார அமைப்புகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மேற்கொண்டு ஒன்பதாம் இடத்துலையும் ஒன்பதாம் தேதி ஆட்சி அப்படிங்கிற அமைப்புலாம் கிடைக்க வருது. ஸோ விருச்சிக ராசி நபர்களை பொறுத்தவரை ஒரு குழப்பம் இல்லாமல் சில விஷயத்தை நீங்கள் வந்து அப்ரோச் பண்ணும் பட்சத்தில், குழப்பம் இல்லாமல் சில விஷயங்களை நீங்கள் அப்ரோச் பண்ணுறீங்கனாக்கா அந்த விஷயங்கள் நல்லாவே உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். உடல் ஆரோக்கிய அமைப்புகள் பெரிய பிரச்சனை தொந்தரவுகள்லாம் கொடுக்காது. பொருளாதார அமைப்புகள், பொருளாதார ரீதியாக ஒரு சில உயர்வுகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக இருக்கும். அதர்வைஸு குடும்ப அமைப்புகள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் கை தூக்கி விடுற மாதிரி இருக்கும். குடும்ப பிரச்சனைகள் கொஞ்சம் குறையிறது, குடும்ப உறுப்பினர்களை கை தூக்கி விடுவது, குடும்ப உறுப்பினர்கள் உங்கள் பேச்சுக்கு தலையாட்டுவது, இந்த மாதிரி ஏதேனும் ஒரு கணக்கெல்லாம் விருச்சிக ராசி நபர்களுக்கு இந்த வாரத்தில் கொஞ்சம் செட் ஆகும். எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த சம்பள வேலையில் சில மாற்றங்களை சந்திக்கக்கூடிய ஒரு வாரமாகவும் அமையும். சம்பள வேலையில் சில நல்ல மாற்றங்களை சந்திக்கக்கூடிய ஒரு வாரமாவது. ஜீவனாதிபதியில் ஆட்சி அப்படிங்கிற விஷயங்கள் வந்துடுச்சு விருச்சிக ராசி நபர்களுக்கு. ஜீவனாதிபதி ஆட்சிங்கிற ஒரு காரணம் வந்து ஒரு வாழ்வாதாரம்லாம் ஒன்றும் பாதிக்கிற மாதிரிலாம் இருக்காது அப்படிங்கிறத நீங்களே ஒரு மனசுக்குள்ளே ஐடியா பண்ணிக்கலாம். ஒன்றும் பாதிப்புலாம் இல்லை, கொஞ்சம் நல்லபடியாக மூவ் பண்ணிக்கலாம், ஒன்றும் தொந்தரவு வராது அப்படிங்கிறத இந்த வாரத்தில் நீங்கள் முன்கூட்டியே ஒரு டிசைட் பண்ணிக்கிறதுக்கு தான் இந்த பலனை கொடுக்குறது உங்களுக்கு.